கோவை திருச்சி சாலையில் உள்ள கியா கார் விற்பனை நிலையத்தில் ஆல் நியூ கியா செல்டோஸ் காரை அறிமுகப்படுத்தியது பிரசன்னா கியா கார் விற்பனை நிலையம். நவீன வசதிகளுடன் கூடிய உட்கட்டமைப்பும் வாடிக்கையாளர்களை மையமாக கொண்ட அணுகுமுறையுடனும் செயல்பட்டு வருகின்ற இந்தியாவின் முன்னணி 10 கியா டீலர்களில் ஒன்றான பிரசன்னா கியா நிறுவனம் கோயம்புத்தூரில் ஆல் நியூ கியா செல்டோஸ் காரை பெருமையுடன் அறிமுகப்படுத்தியுள்ளது. கோவை திருச்சி சாலை, அவினாசி சாலை, பொள்ளாச்சி, ஊட்டி, திருப்பூர், அவினாசி, ஈரோடு, கரூர் மற்றும் நாமக்கல் உள்ளிட்ட கொங்கு மண்டல பகுதிகளுக்கு முழுமையான சேவையினை வழங்கி வரும் பிரசன்னா கியா நிறுவனம் கடந்த 30 ஆண்டுகளுக்கும் மேலாக ஆட்டோமொபைல் துறையில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துள்ளது. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டு வாடிக்கையாளர்களால் அதிகம் நம்பப்படும் ரீட்டைல் வணிக நிறுவனம் என்ற விருதையும் பெற்றுள்ளது. கம்பீரமான வடிவமைப்பு, நவீன தொழில்நுட்பம் மற்றும் இந்திய பிரிவுகள் கார்களில் முன்னணி பாதுகாப்பு அம்சங்களுடன் பிரீமியம் எஸ்யூவி கார்கள் பிரிவில் புதிய அத்தியாயத்தை உருவாக்கியுள்ளது. ஆல் நியூ கியா செல்டோஸ் சிறப்பான டிரைவிங் அனுபவத்தை வழங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த கார் ஆனது செயல்திறன், சொகுசான பயணம் மற்றும் புதுமைகள் ஆகியவற்றின் சிறந்த கலவையாக திகழ்கிறது. ஆல் நியூ கியா செல்டோஸ் சக்தி வாய்ந்த மற்றும் எரிபொருள் சிக்கனமான என்ஜின் வகைகளில் கிடைக்கிறது. 1.5 litre petrol engine, manual, IVT மற்றும் டிசிடி டிரான்ஸ்மிஷன் வகைகளில் கிடைக்கிறது. 1.5 லிட்டர் டீசல் என்ஜின் மேனுவல் மற்றும் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷன் வகைகளில் கிடைக்கிறது. விலை விவரங்களாக பெட்ரோல் மாடல்கள் 10.99 லட்சம் முதல் டீசல் மாடல்கள் ரூபாய் 12.59 லட்சம் முதல். பெட்ரோல் மற்றும் டீசல் ஆகிய இரண்டு வகைகளும் இந்த பட்ஜெட்டில் சிறப்பான மதிப்பை வழங்குவதால் புதிய கியா செல்டோஸ் அதன் பிரிவில் மிகவும் கவர்ச்சிகரமான தேர்வுகளில் ஒன்றாக திகழ்கிறது. இந்த வகை கார்களின் பிரிவில் முன்னணி அம்சங்கள், மேம்பட்ட எஸ்டிஏஎஸ் தொழில்நுட்பம், பிரீமியம் உட்புற வடிவமைப்பு மற்றும் சிறந்த ஓட்டுநர் அனுபவம் ஆகியவற்றுடன் செல்டோஸ் அதன் விலை வரம்பில் சிறந்த மதிப்புள்ள எஸ்யூவியாக தனித்து நிற்கிறது. கொங்கு மண்டலத்தில் உள்ள அனைத்து பிரசன்னா கியா ஷோரூம்களிலும் டெஸ்ட் டிரைவ் மற்றும் முன்பதிவுகள் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்கள் இப்பொழுது ஆல் நியூ கியா செல்டோஸ் காரினை நேரடியாக ஓட்டி பார்த்து வாங்கி மகிழலாம். எதிர்பார்ப்பதை விட உண்மையிலேயே அதிகமான வசதிகளை உள்ளடக்கிய ஒரு பிரீமியம் எஸ்யூவியான புதிய கியா செல்டோஸ் காரினை இயக்கும் அனுபவத்தை பெற்று மகிழ்ந்திட ஆட்டோமொபைல் ஆர்வலர்களையும் மதிப்புமிக்க வாடிக்கையாளர்களையும் அன்புடன் அழைக்கிறது பிரசன்னா Kia showroom.
Good evening, sir. என்னோட பேர் Peter Josephine sir. I am the general manager for Prasanna Group. Today we are having the launch of new Seltos. This is the second generation, started in 2019, first launch, and 2026 is the seriously the genuine launch of the Kia Seltos.
சரி, இன்னைக்கு வந்தது நாங்கள் எல்லா கஸ்டமர்ஸு 2026 நியூ லான்ச்சோட கியா செல்டோஸ்க்கு லான்ச்சில் வந்திருக்காங்க. Today's a grand occasion.
பழைய வண்டிக்கும் இந்த வண்டிக்கும் என்னென்ன டிஃபரெண்ட்?
சார், பழைய வண்டிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு wheel base, length of the vehicle, wheel base கொஞ்சம் பெருசாக பண்ணியிருக்காங்க. 95 எம்எம்முக்கு லெங்க்த்து, 80 எம்எம்முக்கு wheel base. Sorry.
என்னென்ன colours available?
Sir, there are around eight colours. White, புது ரெண்டு ப்ளூ மேஸ் வந்திருக்கு. அப்புறமா கிரேவும் வந்திருக்கு, சில்வரு, ரெட்டு, ஒரு ஏழு கலர் புதுசாக வந்திருக்கு சார்.
ஃபைனான்ஸ் எந்த பேங்க் கூட டை அப் பண்ணிருக்கீங்க ஃபைனான்ஸ்?
சார், டைஅப் நீங்கள் எந்த பேங்க் நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் everything is tied up. ஏன்னா on the road sir, ex showroom நம்ம பெட்ரோல் வேரியன்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 10,99,000 sir. அப்புறமா உங்களுக்கு டீசல் வேரியன்ட்னா 12 லேக் 59லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.